அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது சுவர்க்கமே போதும். அருமையான நேயர் பெருமக்களே, அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு முஃமினும் நாளை மறுமையிலே உனக்கு நரகம் வேண்டுமா சுவர்க்கம் வேண்டுமா என்று ஒரு இடத்திலே கேட்டோம் என்று சொன்னால் நரகத்திலே கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும், கடுமையான சோதனைகள், கடுமையான நெருக்கடிகள் வழங்கப்படும். ஆகையினால நரகம் எனக்கு வேண்டாம், எனக்கு சுவர்க்கமே வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் ஏராளமானவர்கள். சந்தோஷம் வேண்டுமா துக்கம் வேண்டுமா என்று கேட்டால் என்ன சொல்லுவோம்? சந்தோஷம்தானே வேண்டும் என்று கூறுவோம். அதுபோல சுவர்க்கத்தில் இறைவனால் படைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான நிஅமத்துகளையும் அனுபவிக்க வேண்டும் என்றால் சுவர்க்கம்தான் நமக்கு தேவை என்று நாம் ஆசைப்படுவோம். அதுபோல ஒரு சமயம் சயீத் பின் உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பின்னாடி இவங்க இஸ்லாத்துக்கு வந்தவங்க. தாயிஃபினுடைய நாளில் ஒரு போர் நடக்கிறது. அந்த போர் அபூ சுஃபியானை நான் பார்த்திருக்கிறேன். அவர் அபூ யஹ்லா என்பவனுடைய தோட்டத்தில் அந்த சமயத்தில் சாப்பிட்டு கொண்டிருந்தார். அப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கிற சமயத்தில் நான் அன்பு எறிந்து அதை செய்து கொண்டிருந்தேன். அந்த அம்பு எறிவாங்கல்ல, வில்லு, அதனுடைய வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற சமயத்தில் அந்த போரினுடைய வேலையில் நான் எறிந்த அம்பு அவருடைய கண்ணில் பட்டுருச்சு. கண்ணில் பட்டு இந்த கண்ணு ஹோல் ஓட்டை விழுந்து பாதித்து அவர் கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. அப்போது அபூ யஹ்லா என்பவனுடைய தோட்டத்தில் இந்த நடந்த இந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் நான் வேகமாக போனேன். வேகமாக போய் நடந்த சம்பவத்தை சொன்னேன். யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி இந்த தோட்டத்தில் நான் இருக்கிற பொழுது இந்த நபர் வந்து அம்பு எறிந்து கொண்டிருந்தார். அவருடைய அம்பு என்னுடைய கண்ணில் பட்டு என்னுடைய கண் பார்வை மங்கி விட்டது, கண் பார்வை போய்விட்டது. யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அவர் அந்த இடத்துல போய் கேட்கிறார். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்துல கேட்டாங்க, அல்லாஹ்வின் பாதையிலே நான் இருக்கிற சமயத்தில் எனக்கு ஏற்பட்ட இந்த இழப்பு, இந்த இழப்பில் உனக்கு சேதமாகிவிட்ட இந்த கண் சரியாக வேண்டும் என்று நினைக்கிறாயா, அல்லது இந்த வலியை சகித்து கொண்டு அதில் நீ நிவாரணம் பெறுவாய், இந்த வலியை சகித்து கொண்டு பொறுமையாக இருந்தால் உனக்கு சுவர்க்கம் கிடைக்க நான் துவா செய்கிறேன். உனக்கு அந்த கண் பார்வை சரியாக வேண்டும் என்று நாடினால் அதற்கும் துவா செய்கிறேன். இல்லை கண்ணில் உள்ள வலி நான் தாங்கிக்கிறேன், எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கு சுவர்க்கம்தான் வேணும்னு சொன்னால் அதற்கு நான் துவா செய்கிறேன் என்று சொல்கிற பொழுது சயீத் பின் உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த கண் வலியை நான் தாங்கிக்கிறேன், ஆனால் சுவர்க்கம் எனக்கு கிடைக்குமா என்பது சந்தேகத்திற்குரியது. ஆனால் நீங்கள் கூறுகிறீர்கள் இந்த வலியை நீ தாங்கிக் கொண்டால் சுவர்க்கம் கிடைக்க நான் பொறுப்பு என்று நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா, உங்களுடைய வாக்குறுதி பொய்யாகாது, உங்களுடைய வாக்குறுதி சத்தியமானது. ஆகையினால உங்களுடைய வாக்குறுதியினால் கிடைக்கக்கூடிய சுவர்க்கமே எனக்கு வேண்டும் என்று அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல சொல்லி கபூல் செய்து கொள்கிறார்கள். அருமையான பெருமக்களே, சில நேரங்களில் சில கஷ்டங்களை அனுபவிச்சா தான் சுகம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டு நாம் நமது வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறுவதற்கு உழைத்தால்தான் நாம் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும். அதை விடுத்து நாம் கஷ்டப்படாமையே ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னு நினச்சா முடியுமா? ஒரு படித்து ஒரு கம்பெனியில் ஒரு பையன் வேலை செய்கிறாரு, எடுத்த எடுப்புலேயே அவர் சீஃப் இன்ஜினியராக போய் சேர முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா சேர முடியாது. அசிஸ்டண்ட்டாக அதுக்கு கீழே ஒரு சின்ன சின்ன வேலைகளை கொடுப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அனுபவப்பட்டு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நல்ல ஒரு திறமையான புள்ள அப்படின்னு வந்தால் தான் அவரை உயர்ந்த ஒரு பொறுப்பில் கொடுப்பாங்க. அப்போ படிப்படியாகத்தான் நம்ம வர முடியும். அதுபோல் சுவர்க்கம் என்பது இலகுவாக கிடைத்து விடாது. சுவர்க்கம் என்பது நமக்கு இறைவனால் படைத்து தனக்கு விருப்பமான நல்ல அடியார்களுக்கு இறைவன் தயாரித்து வைத்திருப்பது தான் சுவர்க்கம். அந்த சுவர்க்கத்தில் நாம் நிலையாக இருக்க வேண்டும் என்றால் சில சங்கடங்களை, சில கஷ்டங்களை நாம் அனுபவிக்கிற பொழுது அந்த கஷ்டத்திற்கு பகரமாக என்னுடைய அடியான் நான் கொடுத்த கஷ்டங்களை தாங்கிக் கொண்டான், என்னுடைய அடியான் நான் கொடுத்த நோய் நொடிகளை தாங்கிக் கொண்டான், என்னுடைய அடியான் ஏழையாகவே அவன் வாழ வைத்திருக்கிறேன், ஏழையாக வாழ்வதே அவனுக்கு போதும் என்று அவன் வாழ்ந்திருக்கிறான். இப்படி உலகிலே வாழ்கிற பொழுது ஏராளமான கஷ்டங்களை அனுபவித்து வாழ்ந்த அந்த மனிதரை பார்த்து இறைவன் என்னுடைய அடியான் நான் கொடுத்த சிரமங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டான் அல்லவா, இப்பொழுது நீ சுகபோகமான வாழ்க்கையை வாழ் என்று சுவர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பான். அந்த சுவர்க்கம்தான் நமக்கு வேண்டும் என்று சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு விருப்பப்பட்டாங்க. அதுபோல ஒவ்வொரு மனிதனும் சுவர்க்கத்தை யாசிப்போம், சுவர்க்கத்தை நேசிப்போம். அல்லாஹ் நாம் யாவரையும் சுவர்க்கத்தில் கொண்டு சேர்ப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.